ஓம் கம் கணபதயே நமகா. உலகெங்கும் வாழும் எனதருமை நேயர்களே, ஒரு அற்புதமான புது வருஷம் பிறக்க போறது. 2025 பிறக்க போறது. இந்த 25 அப்படிங்கிறது 2025ங்கிறது என்ன என்ன மாற்றங்களை தரப்போறது அப்படின்லாம் நம்ம தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலா இருக்கும். இப்போ நம்மளுடைய சேனல்ல நம்ம என்ன பண்ண போறோம், ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன என்ன பலன்கள் நடக்க போறது அப்படின்னு கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அப்போ நம்ம இந்த ஆண்டுடைய பொதுவான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம கவனமாக இருக்க வேண்டிய சில மாசங்கள் இருக்கு. அது மார்ச் மாசம் சனி பெயர்ச்சி நடக்கிறது பாருங்க. இந்த ஆண்டு 3 பெயர்ச்சிகள். அந்த 3 பெயர்ச்சியில ஒரு பெயர்ச்சி குரு பெயர்ச்சி. அந்த குரு பெயர்ச்சி மே 14ஆம் தேதி. இன்னொன்று சனி பெயர்ச்சி, அது மார்ச் மாசமே வந்துடுது. 2025 மார்ச் மாசம் 29ஆம் தேதி ராத்திரி 11:01 சனி பெயர்ச்சி. மூணாவது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி. இது 2025 மே 18 வருது. இதுதான் மேஜர் பிளானட்ஸுடைய டிரான்சிட். அது போக மற்ற பிளானட்ஸுடைய டிரான்சிட் இருக்கும், அது உங்களுக்கு தெரியும். டெய்லி சந்திரன் மாறுவார், மாச கோள்கள் இதெல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த மேஜராக இருக்கக்கூடிய சனியுடைய பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி முக்கியம். இதை நம்ம பேஸ் பண்ணி தான் பலன்கள் எடுக்க போறோம். இதுல சனி பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 50 நாள் சஞ்சரிக்க போறா சேர்ந்து. அதாவது சனி பகவான் மீனராசிக்குள்ள என்று ஆகிறார். அது மார்ச் மாசம் எண்டுல அந்த 29ஆம் தேதி அவர் என்று ஆன பிறகு அங்க ஏற்கனவே ராகு பகவான் இப்போ கும்ப ராசியை நோக்கி வந்துன்னு இருக்கார். அவர் மே மாசம் தான் பயிற்சி பாருங்க. அப்ப இடைப்பட்ட நாட்கள் ஒரு 50 நாட்கள் அவர்கள் சேர்ந்து சஞ்சாரம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கு. அப்படி அவர்கள் சஞ்சாரம் பண்ணும்போது நம்ம உலகத்துடைய பல நாடுகள்ல, அதாவது நிலநடுக்கங்கள் வருவதோ, இயற்கை சீற்றங்கள் வருவதோ, பூமி பிளந்து போவதோ, கடல் நீர் ஊருக்குள் வருவதோ, இப்படிப்பட்ட ஒரு பெரிய பிரச்சனைகளோ, அதே மாதிரி நோய் பிரச்சனைகளோ, பெரிய நோய் ஒன்று ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனைகளோ உலகத்தில் ஏற்படலாம். உலக அளவு ஒரு பக்கம் இருக்கும்போது தமிழகத்திலேயே கூட நம்ம என்ன நினைக்கிறோம், மீனராசிக்குள்ள இந்த 2 கிரகங்கள் சஞ்சரிக்கிறது அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஊர்ல மதுரை, போடி, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, கன்னியாகுமரி இந்த மாதிரியான மாவட்டங்கள், அதாவது பழைய பாண்டிய நாடு நம்ம சொல்லுவோம் பாருங்க, அந்த மாதிரி மாவட்டங்கள் இருக்கும் பாருங்க, அங்க இருக்க இப்ப இருக்கக்கூடிய மாவட்டங்கள், இந்த மாவட்டங்களில் பாதிப்பு உண்டாகலாம். அது எந்த விதமான இயற்கை சீற்றமாக வரப்போகிறதோ, என்ன மாதிரியான பாதிப்புகள் வரப்போகிறதோ, ஏதோ ஒரு பாதிப்புகள் வரலாம் அப்படின்னு தெரிகிறது. ஆக நம்ம கூடுதல் கவனமும் எடுத்துக்க வேண்டியிருக்கு. ஸோ 2025 முக்கியமான விஷயம், ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் அவர் தான் அந்த 2025 உடைய 9ஆம் எண் வருது பாருங்க கூட்டுத்தொகை அதிபதி செவ்வாய், அவர் நீச்சமாக இருந்துதான் வருஷம் பிறக்கிறது. அப்ப சகல ஜீவராசிகளும் சகல ஜனங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஆண்டுதான் 2025 அப்படின்னு மறுக்க முடியாது. இந்த காலகட்டத்தில் இது பொது பலனாக இருந்தாலும் நட்சத்திர ரீதியாக நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி நன்மைகள் தருமே, இந்த வருஷம் பல மாற்றங்கள் வருமே, அது என்ன மாற்றங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். எனதருமை புனர்பூசம் நட்சத்திர அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2025 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புனர்பூசம் நட்சத்திரத்துக்காரர்கள் இந்த ஆண்டுல செயற்கரிய காரியங்களை செய்ய போகிறார்கள் இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல நிறைய வெற்றிகளை பெறப்போகிறீர்கள். முதல் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள்ல ரொம்ப பிடிவாதமா இருப்பீங்க. ஒரு விஷயத்தை நினைச்சிட்டீங்கன்னா அந்த விஷயத்தை செய்து முடிக்கணும் அப்படின்னு ரொம்ப அந்த விஷயங்கள் உறுதிப்பாட்டோடு இருக்க போகிறீர்கள். அப்படி ஃபர்ஸ்ட் ஹாஃப் இருக்கும். நீங்களே ஒரு ரிசர்ச் பண்றீங்க அப்படின்னா அந்த ரிசர்ச்சில் உங்களுடைய மனது ரொம்ப ஆழ்ந்து யோசிக்கும், ஆப்போசிட் சைடுலேருந்து நின்று யோசிக்கும். எப்படி இதுல இப்படி இந்த பாயிண்ட் சொல்றாங்களே, அந்த பாயிண்ட்ஸுக்கு எதிர்கருத்துக்களை மனசு யோசிச்சு இதையே நம்ம ப்ரூவ் பண்ணி காட்டணும். எது நம்ம ஒரு தீசிஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது சக்சஸ்ஃபுல் தீசிஸா கொண்டு வரணும் அப்படின்னு எந்த ஆராய்ச்சியா இருந்தாலும் நீங்க திறம்பட செய்ய போறீங்க. ஆன்மீக துறையிலே இருக்கக்கூடியவர்கள் சிலருக்கு உடல்நல பாதிப்புகள் இந்த ஆண்டு இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல உடல்நல பாதிப்புகள் இருக்கலாம். உங்க ஆன்மீக துறையில் இருக்கிறவர்கள் தங்கள் உடல் நலத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். பண விவகாரங்கள்ல கூடுதல் கவனமாக இருங்க. செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் பண நெருக்கடி இருக்கலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நிறைய செலவு வரும். பொருளாதார ரீதியான பெரிய செலவுகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த ஆண்டு நான் வீடு கட்டக்கூடிய யோகம் பல புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்படும். பழைய வீட்டை, உங்களுடைய பூர்வீக வீட்டை புதுப்பிப்பீங்க. அதை அந்த வீட்டை அழகு செய்வீர்கள், ரிப்பேர் ஒர்க்கை மேற்கொள்வீங்க. அந்த அமைப்பு உங்களுக்கு இருக்கிறது. இது நாள் வரை உங்களுக்கு இருந்த மனசு கஷ்டம், ஆழ்மனதில் இருந்த கஷ்டங்கள் விலகும். ரொம்ப நாளா உடலை வருத்தி கொண்டிருந்த வியாதிகள் விலகும். அப்படிப்பட்ட சூழ்நிலையும் இந்த ஆண்டு உண்டு. பிசினஸ்ல பெரிய அளவுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகுது. நிறைய புனர்பூச நட்சத்திர யங்ஸ்டர்ஸ் இந்த ஆண்டு புதுசா பிசினஸ் தொடங்குவீங்க, அதுல வெற்றி கிடைக்கும். அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகமும் பலருக்கு இந்த ஆண்டு கூடி வருகிறது. திருமண வாழ்க்கையில கணவன் மனைவி உறவுல அப்பப்போ சச்சரவுகள் வந்து போகும். ஏதாவது பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் புன்னைநல்லூர் மாரியம்மனை வழிபட வழிபட உங்க பிரச்சனைகள் குறையும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் புன்னைநல்லூர் மாரியம்மனை வழிபட வழிபட உங்க குடும்ப பிரச்சனைகள் குறையும். அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகள் வளர்ப்புல இந்த ஆண்டு கூடுதல் கவனம் செலுத்தணும். அவர்கள் சில விஷயத்துல ஒரு படிப்பு எடுக்கிறாங்க அப்படின்னா நீங்க சொல்லக்கூடிய கருத்தை கேட்காமல் தங்கள் இஷ்டப்படி முடிவெடுப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பும் இருந்துகிட்டு இருக்கு. நிறைய புனர்பூச நட்சத்திர நண்பர்களுக்கு ஃபாரின் யோகம் இந்த ஆண்டு கூடி வருகிறது. உங்களுடைய குடும்பத்து பெரியவர்களுடைய உடல் நலத்துல நீங்க அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியங்கள் உண்டு. ஸ்போர்ட்ஸ் துறையில நிறைய சாதனை பண்ணுவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க, அலுவலகத்தில் நல்ல பதவிகள் கிடைக்கும், அதிகார பதவிகளும் வந்து சேரும். ஸோ புனர்பூச நட்சத்திர நண்பர்களுக்கு நல்ல வருஷமா இருக்கு. புன்னைநல்லூர் மாரியம்மனை வழிபடுங்கள். Best of luck. எனதருமை பூசம் நட்சத்திர அன்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பூசம் நட்சத்திர அன்பர்கள் பல பெரிய மாற்றங்களை சந்திக்க போகிற ஆண்டு இந்த ஆண்டு. கிட்டத்தட்ட சில ஆண்டுகளாக நீங்கள் சந்தித்துக் கொண்டிருந்த பிரச்சனைகள், 5 ஆண்டுகளாக உங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருந்த பல சோகங்கள் விலகப் போகிற காலம். பெரிய மாற்றத்தை நீங்க சந்திக்க போறீங்க. கடந்த 5 வருஷமா நீங்க அனுபவிக்காத துன்பங்கள் இல்லை, படாத அவமானங்கள் இல்லை, நிறைய கஷ்டங்களை சந்திச்சிட்டீங்க. இப்ப அதிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்குது. இந்த ஆண்டு உங்களுக்கு முதல்ல ஒரு நல்ல ஜாப் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. ஏன்னா பூச நட்சத்திரத்து அன்பர்கள் பலருக்கு ஜாப்ல ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்கு. எப்ப சார் எனக்கு சரியா வேலை கிடைக்கும்? எங்க காலேஜில் கேம்பஸ் இன்டர்வியூ நடக்குது, எல்லாருக்கும் வேலை கிடைக்குது, ஆனா எனக்கு வேலை கிடைக்கல. என்னை விட தகுதி குறைவானவங்களுக்கு வேலை கிடைக்குது. சார் நான் ஒரு பிகாம் படிச்சிருக்கேன், எம்பிஏ படிச்சிருக்கேன், என்னுடைய பிகாம்ல என் பர்சன்டேஜ் கம்மி, ஆனா நான் எம்பிஏல நல்ல மார்க் வாங்கியிருக்கேன். ஆனா இப்ப இன்டர்வியூ பண்றவங்க, கேம்பஸ் இன்டர்வியூ பண்றவங்க என்னுடைய பிகாம் மார்க் எடுத்து பார்க்கறாங்க, என் எம்பிஏ மார்க் கன்சிடர் பண்ண மாட்டேங்கிறாங்க. என்னை விட பிகாம்ல அதிக மார்க் எடுத்தவங்களுக்குலாம் வேலை கிடைக்குது பாருங்க. நான் பிகாம்ல மார்க் எடுக்கிறத விட இப்போ நான் எம்பிஏல நல்ல மார்க் சார், ஆனா எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க வேலை. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் பலருக்கு இருந்துகிட்டு இருக்கும்.
பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு அவர்களுக்கு எல்லாம் இப்ப நல்ல வேலை கிடைக்கும். கேம்பஸ் இன்டர்வியூல தான் வேலை கிடைக்கும்னு இல்லை, உங்களுக்கு தெரிந்தவர்கள் அறிந்தவர்கள் மூலம் ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க பாருங்க, அப்படி சூப்பர் ஜாப் இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கும். இரண்டாவது விஷயம், பூச நட்சத்திர அன்பர்களுக்கு சிலருக்கு தோஷம், குடும்ப தோஷம் வெளிப்படக்கூடிய காலமா இருக்கு. வண்டி வாகனங்கள்ல ரொம்ப கவனமாக போக வேண்டிய ஆண்டு. இதை வந்து விபத்து நடக்கக்கூடிய ஆண்டு அப்படின்னு குறிப்பிடப்படுகிறது. அதனால வண்டி வாகனங்கள்ல ரொம்ப கவனமாக நீங்கள் செல்ல வேண்டும். தோள்பட்டையில் அடிபடுவது போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த பூச நட்சத்திர நண்பர்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி கன்னிப்பெண் சாபம் குடும்பத்துல இருக்கு அப்படின்னு தெரிகிறது. வீடுகளில் சுமங்கலி பிரார்த்தனை நடத்தாத அன்பர்கள், பூச நட்சத்திர அன்பர்கள் சுமங்கலி பிரார்த்தனை நடத்தி கொள்வதும் மிக நல்லது. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் ஆண்டு துவக்கத்திலே சனியோடு சேர்ந்து சுக்கிர பகவான் இருப்பது ஒரு நல்ல பொருளாதார உயர்வை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க போகிறது. வாழ்க்கையில பொருளாதார ரீதியா உயர்வோமான்னு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு பெரிய பொருளாதார உயர்வு வரப்போகிறது. நீங்கள் கவனமா இருக்க வேண்டிய விஷயம், விட்டு கொடுக்க வேண்டிய விஷயம், மனைவியிடம் தோற்று போங்கள். பூச நட்சத்திர அன்பர்கள் லைஃப் பார்ட்னர்கிட்ட தோத்து போங்க, அவங்கள்ட்ட அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும். ஏன்னா பல பூச நட்சத்திர அன்பர்கள் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கக்கூடியவர்களுக்கு டைவர்ஸ் நோக்கி போகக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கு. அப்படிங்கிறதுனால ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஃபினான்ஷியலா ஒரு பெரிய இம்ப்ரூவ்மெண்ட்டை நீங்க பார்க்க போறீங்க. இந்த ஆண்டுடைய செகண்ட் ஹாஃப்ல உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பெருகும். இது எல்லாமே ஒரு நல்ல விஷயமாக இருக்கு. செயற்கை முறை கருத்தரித்தல்ல குழந்தை பிறக்கக்கூடிய யோகம் பூச நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த ஆண்டு உண்டு. பிசினஸ்ல எதிர்பார்க்கிறதை விட கூடுதல் லாபம் வந்து சேரும். மாணவர்களுக்கு வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகம், வெளி மாநிலங்களில் படிக்கக்கூடிய யோகம் இந்த ஆண்டு உண்டு. பெண்களுக்கு தங்கள் உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய ஆண்டு இந்த ஆண்டு. உங்களுக்கு எடுத்த காரியங்களெல்லாம் வெற்றி பெற நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நாகவல்லியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன் என்று வழிபட்டு பாருங்கள். பிரமாதமான முன்னேற்றங்களை இந்த ஆண்டு நீங்கள் பெறுவீர்கள். எனதருமை ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களே, எப்படி இருக்க போறது 2025? உங்கள் அத்துணை பேருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கு எதிர்பார்க்கிற உதவிகள் கிடைக்க போகுது. நீங்க ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டில் இருக்கீங்களா, பெரிய அளவுக்கு சாதனை பண்ண போறீங்க. ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கீங்களா, நல்ல லாபம் வந்து சேரப்போகிறது. இன்ஜினியரிங் படித்த மாணவர்களா இருக்கீங்களா, சில வருஷமா உங்களுக்கு வேலை கிடைக்காம இருக்கா, இப்ப நல்ல வேலை கிடைக்க போகுது. சில பேர் புதுசா பிசினஸ் ஆரம்பிக்க போறீங்க.
அதே போல ஏற்கனவே ஒரு டிகிரி படித்த மாணவர்கள் இன்னொரு டிகிரி படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்ப கூடி வரப்போகுது. நிறைய பேருக்கு அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஆண்டு இருக்கிறது. சார், எங்களுக்கு வீடு விஷயத்துல திருப்தியாவே வீடு அமையலைன்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு இப்ப நல்ல வீடு அமையும். மருத்துவத்துறையில படிக்கக்கூடிய மாணவர்கள், நீங்க குறிப்பாக நிறைய பேருக்கு மருத்துவத்துறையில படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். MBBS படிச்சுட்டு இருக்கீங்கன்னா MS படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் எல்லாம் கூடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. இப்போ இதுல சிலருக்கு உடல்ல அறுவை சிகிச்சை நடைபெறும் இந்த ஆண்டு அப்படின்னு இருக்கிறதுனால உடல் நலத்துல அதிக அக்கறை எடுத்துக்கிடணும். குரு பகவானுடைய அனுக்கிரகமும் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கிறதுனால இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பெருகக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கு. நிறைய பேர் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, உங்களுடைய வருமானம் உயரக்கூடிய நல்ல அமைப்பும் உண்டு. தந்தையுடைய உடல் நலத்துல அதிக அக்கறை எடுத்துக்கிடணும். மனதுல அப்பப்போ குழப்பங்கள் வந்துகிட்டே இருக்கு. படிக்கக்கூடிய படிப்பு, செய்யக்கூடிய பிஸ்னஸ் எல்லாத்துலேயுமே ஒரு குழப்பமான மனநிலை ஆயிலிய நட்சத்திர அன்பர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. இந்த சூழ்நிலையை விலகுவதற்கு சர்ப்ப சாந்தி செய்து கொள்ள வேண்டும். சங்கரநயினார் கோயிலுக்கு போய் அங்கு வழிபாடு செய்வதும், அந்த கோயிலில் கிடைக்கக்கூடிய புற்றுமனை கொண்டு வந்து தினந்தோறும் நெற்றியில் இட்டு கொண்டு வருவதும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்துணை பிரச்சனைகளையும் நீக்கி வாழ்க்கையில் உயர்வை கொண்டு வந்து தரும். 2025 உங்கள் பேர் சொல்லும் ஆண்டாக இருக்கும். எனதருமை நேயர்களே, உங்களுடைய ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டேன். உங்க நட்சத்திரத்துடைய பலன்களை சொல்லியிருக்கேன். இது கோச்சார கிரகங்களின் அடிப்படையில் சொல்லியிருக்கேன். நான் உங்களுக்கு இந்த பலன்களை சொல்லிட்டு இருக்கும்போது ஏற்படக்கூடிய நிமித்தங்கள் அடிப்படையிலும் உங்களுக்கு பலன்கள் தந்திருக்கேன். இதுதான் இறுதியானதா அப்படின்னா இல்லை. அவரவருக்குன்னு ஒரு சொந்த ஜாதகம் உண்டு. அதுல என்ன தசாபுத்தி அந்தரம் சூட்சமம் நடக்கிறதோ அதுதான் இறுதியானது. உங்களுடைய ஜனனகால ஜாதகமே இறுதியானது. அப்படி உங்களுக்கு உங்க ஜாதகப்படி 2025 எப்படி இருக்கும், ரொம்ப நல்லா இருப்போமான்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? அதுக்கு உதவி செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்க உங்க ஜாதகப்படி 2025 எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களை நீங்க காண்டாக்ட் பண்ணலாம். நேரிலோ ஆன்லைன் கன்சல்டேஷனோ எல்லாமே நீங்க பண்ணிக்க முடியும். ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்களை மீட் பண்ணலாம், கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். உங்க வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.